Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். கடந்த சில மாதங்களாக குரு பகவான் கடகமனையில் அதிசாரமாக உச்ச பலத்தோடு இருந்தார் அல்லவா? இப்போ மீண்டும் மிதுன மனைக்கே வந்து அமர்ந்து கொண்டு வக்ரமாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த வக்ர காலம் எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11 மார்ச் 2026 வரை. அப்போ பொதுவாக குரு பகவான் ஒரு சுப கிரகம் வக்ரம் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்ரம் அப்படின்னா என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்தால் நமக்கு நல்லது, என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக 12 ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம், அதாவது இதுவரை கடகமனையில் அதிசாரமாக இருந்து வந்த குரு பகவான் இப்போ மீண்டும் மிதுனமனையிலே அமர்ந்து கொண்டு வக்ரமாகி 97 நாட்கள், அதாவது 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை மிதுனத்தில் வக்ரமாக குரு பகவான் அமரப்போகிறார். குருங்கிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் தான். இப்போ வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். என்ன பலன்? முதலில் கடன் சார்ந்த விஷயத்தில் கடன், ஏன்னா 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார் அல்லவா, கடன் வாங்கணும் அல்லது கடன் சார்ந்த கடனை அடைக்கணும், இந்த உணர்வுகள் தான் அதிகமாக இருக்கும் மகரத்துக்கு. ஒன்று, நீங்கள் சொந்த தொழில் செய்வதற்கு கடனை வாங்குவதற்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பீங்க, கடன் கிடைச்சிரும். இல்லை சார் எனக்கு கடன் அதிகமாக இருக்குது, கடனை அடைச்சிடணும், அடைச்சிட்டு தான் மற்ற வழியை பார்க்கணும், அந்த அடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ இந்த ரெண்டு கடன் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அது ஏற்படுத்தும். அதை சார்ந்த விஷயத்தில் உங்கள் சிந்தனை அதை செயலாற்றக்கூடிய தன்மை இருக்கும். அடுத்து இந்த எதிர்ப்பு பகை இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிரும். இத்தனை நாள் உங்களுக்கு யார் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க, யார் எதிர்ப்பாளிகள், யார் கூட இருந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்க, இதெல்லாமே இத்தனை நாள் தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ தெரிய வச்சிரும். அது தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடைவதற்குண்டான காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம். அதாவது மறைந்துள்ள சில விஷயங்கள் புலப்படும் உங்களுக்கு.
அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை உணர்வு எடுப்பீங்க. உடல் நாம் ஒரு ஃபிட்டாக வச்சுக்கணும், ஆரோக்கியம்தான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை, பணத்தை விட ஆரோக்கியம் முக்கியம் என்பதை உணர்த்தும் இந்த காலகட்டம். அப்போது மாஸ்டர் செக்கப் பண்ணுக்கு போவீங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடிய அமைப்புகள், அல்லது ஏற்கனவே ஏதாவது உடல்நல தொந்தரவு பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா அதை சரி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு, செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதிலிருந்து அப்படியே வெளியில் வந்துடுவீங்க, அவ்வளோதான் விடுதலை. அப்போது அந்த கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயத்தில் இது வேண்டாம், அதிலிருந்து வெளிவந்துடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் ஆழமாக உங்கள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். வியாபாரம் படு ஜோரா நடக்கும். மூன்றாம் அதிபதி தானே குரு. 3 அப்படின்னாலே வியாபாரத்தை கொடுக்கும். அந்த வியாபாரத்துக்கு அது புதன் வீட்டில் இருக்கிறனால புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஆற்றலை உருவாக்கும். மற்றவர்கள் செய்யாத இதில் நீங்கள் வித்தியாசமான முறையில் வித்தியாசமான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மகரத்துக்கு. அப்போ வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய, வியாபாரத்தில் சூப்பராக செயல்படக்கூடிய, ஒரு தனி திறமையோடு செயல்படக்கூடிய, புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியாக இருந்தீங்கன்னா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் அல்லது அதர் ஸ்டேட் ரிலேட்டடுக்கான தொடர்புகள், ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சில மகர ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். இதுவரைக்கும் ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய உழைப்பாளிகள், நல்ல இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசி என்பவர்கள் விளங்குவார்கள். ஸோ அப்போ அரசியலில் என்ட்ரி ஆவதற்கும் ஏற்கனவே அரசியல் இருக்கின்றவர்கள் புதிய பொறுப்புகளை அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கலைத்துறையில் ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் போகணும், அங்கே போய் சம்பாதிக்கணும். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான உணர்வுகளோட அந்த கலை, எத்தனை கலை இருக்குது, இந்த கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் சிறப்பு பெறும்.
குழந்தைகள் நலனில் தான் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா குரு போய் 6ல் உட்கார்ந்து வக்ரமாக இருக்கார்ல, ஹெல்த் பிரச்சனை, ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு நோய் நோய்ங்கிற மாதிரியான தன்மை இருக்குது. அப்போ அந்த ஹெல்த் பிரச்சனை, அது குறிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட, இந்த மாதிரி கொழுப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான தன்மைகளை காமிக்கக்கூடிய இது. அடுத்தது கண், ராகுங்க இருக்கார், கண் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதை சரியான ஒரு பேணி காக்கிறது நல்லது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் குரு நேர 12 பார்க்கிறார், தன் வீட்டை பார்க்கிறார். 12ங்கிறது வெளியே, வெளியூர், வெளி மாநிலம், இதெல்லாம் சார்ந்தது. 12ங்கிறது வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய தன்மை. இப்போ ஒரு படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். இப்போ ஒரு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைச்சிரும். உயர் ஐடி துறையில் வெளியில் போகணும், போய் ஒர்க் பண்ணணும்னா கிடைச்சிரும். ஜாப் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும், அதாவது அரசாங்க ரீதியில் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரோடு இருக்கிறவங்கெல்லாம் அந்த ரிலீஃப் கிடைக்கும். முதலீடுகள் செய்யணுங்கிற எண்ணங்கள் தோற்றுவிக்கும் இந்த காலகட்டத்தில். 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். நமக்கு பின்னாடி ஃபியூச்சர் பண தேவைகளுக்காக ஒரு இன்சூரன்ஸ் போடுறது, ஒரு எல்ஐசியில் போடுறது, ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும். ஏற்கனவே கடன் கிடைக்கும்னு சொல்லிட்டேன், அப்போ ஒரு வீடு வாங்கிக்கலாமே. ஸோ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலமாக அமையும். கடன் கிடைக்கும். வீட்டுக்காக லோன் வாங்குறது தாராளமாக கிடைக்கும். வீடு வாங்கிக்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம். அப்போது கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். குரு வங்கியில் கிடைக்கும். 6ஆம் இடத்துல இருக்கு, வங்கியில கடன் கிடைக்கும். வங்கியில் வேலை கிடைக்கும். நிறைய மகர ராசி என்பவர்கள் வங்கியில வேலை கிடைக்கும். குரு 6ல் இருக்கார். குரு சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, ஒரு டீச்சர்ஸ், நான் டீச்சர் ஆகணும், ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும், இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நிதித்துறை, நீதித்துறை, நிதி நீதி கையாளுகின்ற துறைகளில் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும்.
பேங்கிங் செக்டார், யாருக்கெல்லாம் பேங்கிங்க்கு போகணும், எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எழுதுங்க மகர ராசி என்பவர்கள். நிச்சயமாக இந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் 100க்கு 90% உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தால அந்த குரு பகவான் வக்ரமாகி அந்த ராகு அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தவர்கள், அதாவது குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இல்லாதவர்கள் எல்லாம் இப்போ சேர்வதற்குண்டான, அந்த பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அப்போ ஒரு நல்ல விஷயம், ஒரு இன்ப அதிர்ச்சியாக இது நடந்துருச்சப்பா, பயங்கர ஹாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர பெயர்ச்சி, அதாவது வக்ரமாக குரு பகவான் அமர்ந்து கொண்டு பலனை கொடுப்பார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு சால சிறந்தது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? என்ன கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் நம்முடைய அலுவலகம் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.